அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 982. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்து உள்ளதூம் அன்று. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்து உள்ளதூம் அன்று. சான்றோர் நலம் என்பது அவரது குணநலமே ஆகும். மற்ற நலம் வேறு எந்த நலத்திலும் சேர்ந்தது அன்று. சான்றோர் நலம் என்பது அவரது குணநலமே ஆகும். மற்ற நலம் வேறு எந்த நலத்திலும் சேர்ந்தது அன்று. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.